கிறிஸ்துவின் காலத்துக்கு பின் ரோமன் பேரரசில் பெரிய கொடுமை நடந்து கொண்டிருந்தது. கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டனர். அந்த காலத்தில் எழுதப்பட்டதுதான் வெளிப்படுத்தல் நூல். அந்த நூலில் அப்போஸ்தலர் யோவான் ஒரு பார்வையில் ஒரு மிருகம் தோன்றுவதை பார்க்கிறார். அந்த மிருகம் மக்களுக்கு பிடிக்காத ஒன்றை செய்கிறது. அது எல்லோரின் கையில் அல்லது நெற்றியில் ஒரு முத்திரையிடுகிறது. அந்த முத்திரை ஒரு எண். அந்த எண் அறுநூத்தி அறுபத்தி ஆறு. பைபிளில் எண்களுக்கு ஒரு தனிப்பட்ட அர்த்தம் உண்டு. எடுத்துக்காட்டாக ஏழு என்பது நிறைவு, பரிபூரணம். ஆனால் ஆறு என்ற எண் எப்போதும் குறைவானது. அதனால் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்பது என்ன சொல்கிறது தெரியுமா? மனிதன் எத்தனை முறை முயன்றாலும் கடவுளை அடைய முடியாமல் குறைவாகி விடுகிறான் என்பதை குறிக்கிறது. இது சாத்தானின் வழியை காட்டும் எண். அதாவது கடவுளை விட்டு விலகும், பொய்யை நம்பும், அதிகாரத்தையும் பணத்தையும் மட்டுமே விரும்பும் மனுஷன் நிலை. சில வேதாகம அறிஞர்கள் சொல்வது என்ன தெரியுமா? அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்ற எண் நேரோ சீசர் என்ற ரோமன் அரசரின் பெயரின் எண் மதிப்பாகும். அவர் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி பலரையும் கொன்றவர். அதனால் அந்த காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்றால் கொடுமை செய்யும் அரசன் என்று புரிந்து கொண்டார்கள். ஆனால் நண்பர்களே, அறுநூத்தி அறுபத்தி ஆறு எண் வெறும் வரலாற்று அடையாளம் மட்டுமல்ல. இது ஒவ்வொரு காலத்திலும் மீண்டும் மீண்டும் நடக்கும் எச்சரிக்கை. யார் கடவுளை விட்டு விலகி அதிகாரத்தையும் பணத்தையும் பாவத்தையும் தேடுகிறார்களோ அவர்களே இந்த மிருகத்தின் முத்திரையை ஏற்றுக்கொண்டவர்களாகிறார்கள். ஆனால் உண்மையான முத்திரை யாருக்கு? எபேசியர் ஒன்று பதிமூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் உண்மையின் வார்த்தையை கேட்டதும் விசுவாசித்ததும் பரிசுத்த ஆவியினால் முத்திரை செய்யப்பட்டவர்கள். அதுதான் கிறிஸ்துவின் அடையாளம். அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்பது வெறும் பயமுறுத்தும் எண் அல்ல. இது நம்மை நினைவூட்டுகிறது, உண்மையான நிறைவு, உண்மையான முத்திரை, உண்மையான வெற்றி எல்லாம் இயேசு கிறிஸ்துவினால் தான் இருக்கிறது. ஆகவே சாத்தானின் பொய்யை விட்டுவிட்டு இயேசுவின் ஒளியையும் சத்தியையும் பின்பற்றுவோம். எனவே கிறிஸ்துவின் அன்பு நம்மை காப்பாற்றும்.